என்னை நினச்சியேன்னு சொல்லி படியேறுறான் சார் ஜவுளி கடையில். அதில் போர்டு வச்சுக்கிறான் சார். மூணு பட்டு புடவை எடுத்தீங்கன்னா ஒரு சட்டை எனாம்னு இருக்குது சார். அவனே சந்தோஷப்பட்டான், ஆஹா இதையாவது நீ வாங்கி தரிய பரவாயில்லை. அதாவது எப்பயுமே ஒன்று ஒருவருக்காக ஒருவர் கரைந்து போகிற வாழ்க்கை தான் வாழ்க்கையில் உயர்ந்த வாழ்க்கை. இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈகோ, நீயா நானா, நானும் சம்பாதிக்கிறேன் நீயும் சம்பாதிக்கிறேன். ஏன்னா அதனால தான் அந்த காலத்துலாம் கல்யாணம் பண்ணிட்டு நான் கோயிலுக்கு போனாங்க. இப்பெல்லாம் கோர்ட்டுக்கு போகுது சார். நிறைய பிள்ளைகள் கோர்ட்டுக்கு போகுது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயும் ஆயிரம் கேஸ் வருதான் சார், விவாகரத்து கேஸு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அன்றைக்கி கூட ஒரு ஜட்ஜ் ஐயா சொன்னார், விவாகரத்தில் விரும்பின ஒருத்தனை கூண்டில் நிற்கிறான், டே மறுபடியும் பேசி பாடுறா, பத்து வருஷம் வாழ்ந்த குடும்பம் தாண்டா நீயும் உன் மனைவியும், திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் பேசி பாடுறான். இல்லையா நீங்கள் எழு தீர்ப்பு எழுதிருங்க, தீர்ப்பு எழுதுனா உங்களுக்கு சங்கடம் வந்துட போகுதுடா, பத்து வருஷம் அவங்க கூட வாழ்ந்தா அதை விடவா ஒரு சங்கடம் வரப்போகுது, நீ எதை வேணாலும் எழுதுன்னா, நான் எழுதுனா நீ வருத்தப்படக்கூடாதுன்னார். நீ எழுது சாமி, எதை பற்றியும் வேணாலும் எழுது, கவலைப்படலைன்னா. சரின்னு தீர்ப்பை படித்தார் சார். வர்ற மாதத்துலேருந்து உன் சம்பளத்தில் பாதி ஜீவனாம்சமாக கொடுக்கணும்னு எழுதினார். மனசு விட்டு சிரிச்சான் சார் அவன். இதை கேட்டு நீ அதிர்ச்சி அடைவேன்னு நான் நினச்சேன், அது எப்படா சிரிக்கிறேன்னாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, பத்து வருஷமும் முழுசாக கொடுத்துன்னு இருந்தேன், அடுத்த மாதத்துலேருந்து எனக்கு பாதி கிடைக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குறேன்னு தெரிஞ்சுதான் நான் அஞ்சு வருஷத்துக்கு முந்தைய பதிவு பண்ணியிருப்பேன்னா. அவனுக்குள்ள அவ்வளோ பெரிய பூகம்பம் இருக்கிறது அவனுக்கு அப்பா அவருக்கே அப்போ தான் தெரியும். எங்கள் ஊர்லேயே ஒரு அஞ்சாறு தெருவு தள்ளி ஒரு புருஷன் காணாமல் போட்டான் சார். காணாமல் போட்டவனே அந்த அம்மா கவலையே படலை. டெய்லி போகுது, மார்க்கெட்டுக்கு போகுது, காய்கறி வாங்குது, குடும்பத்தை இயல்பாக நடத்துது. இயற்கையாக நடத்தும் போதே தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து வார்டு கவுன்சிலர் தலைமையில் போய், ஏம்மா ரெண்டு நாளாக உங்கள் வீட்டுக்காரன் காணான்னு ஊரே புலம்புது, நீ எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கிற, எங்கள் கிட்ட கூட சொல்லாமல் இருக்கிற, போலீஸ்லேயும் சொல்லாமல் இருக்கிற, என்ன பண்ண, ஏதோ ஒரு முயற்சி எடு, என்ன பண்ணணுன்றீங்க இப்போ ஒரு பேப்பர்லேயே அது விளம்பரம் கொடுமான்னு. மறுநாள் காலையில் அந்த அம்மா பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருது சார், காணவில்லைன்னு போட்டு அந்த அம்மா போட்டோவை போட்டு வச்சுக்குது. எல்லாரும் மறுபடியும் போய் சண்டை போட்டாங்க சார். அப்போ தான் அந்த அம்மா சொல்லிச்சு, நான் காணாமல் போனது தெரிஞ்சால் அந்த ஆள் தானாக வீட்டுக்கு வந்துடுவான், அதனால தான் நான் இப்படி ஒரு தந்திரம் பண்ணேன்னுச்சு. அதனால் அவங்க அவங்களுக்குள்ள ஆயிரம் ஆயிரம் போராட்டங்கள். போராட்டம் இல்லாமல் பூந்தோட்டமான வாழ்க்கை கிடையாது. யாருக்கும் பூகம்பத்துக்கு பிறகுதான் அமைதி வரும், புயலுக்கு பின்னதான் நல்ல மழை வரும். அதனால் வாழ்க்கையில் சில சில சிக்கல்கள் வரத்தான் செய்யும். அது மட்டுமில்லை கடவுளே, அலுவலகம் முடிந்து ஐந்து மணிக்கு புறப்பட்ட என் அப்பா ஹாலில் வந்து உக்காந்தான்னா ஆஃப் பண்ணி வச்சிருந்த செல்லை ஆன் பண்ணிட்டு உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரிடத்திலும் பேசுவாரே தவிர எதிரில் உட்கார்ந்து ஹோம்ஒர்க் எழுதுகிற என்னை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார். என் அம்மாவின் அரவணைப்பும் அப்பா அப்பாவின் அன்பும் கிடைக்க வேண்டும் என்றால் என்னை செல்போனாக மாற்றிவிடு கடவுளே அப்படின்னார். உடனே அந்த அதிகாரிக்கு கோபம் வந்துடுது, எழுந்துரு, அந்த அட்ரஸை எடு, அவன் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சட்டை எடுத்து மாட்டினார். அது முடியாதுங்க அந்த அம்மா. ஏன்? அவன் நம்ம பையன்தாங்க.
முடிஞ்சு போச்சா? இதுதான் இன்றைய உலகம். இதுதாங்க இன்றைய உலகம். லேபர் வார்டில் அட்மிட் ஆகிட்டு ஒரு அம்மா டெலிவரி ஆகிடுச்சுங்க. கொடுத்த மயக்க மருந்து தெளிஞ்சுது. தெளிஞ்சு லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் பெட்டில் தடவுது. சிஸ்டர் சொல்லிச்சு, உனக்கு மயக்கம் தெளிகிற வரைக்கும் குழந்தை என் கையில் கட்டணும், நான் தான்மா எடுத்தேன் அந்த. நான் குழந்தைய பிள்ளைய தேடலம்மா, செல்லை தேடுங்கிறேன். ரொம்ப மோசமாக போச்சு சார். அன்னைக்கு குழந்தை அழுகுதுன்னா தாத்தா சமாதானப்படுத்துவார், பாட்டி சமாதானப்படுத்தும், அம்மா கதை சொல்லுவா, ஆறாரோ பாடுவா, எல்லாம் செய்வா சார். இன்னைக்கு எதுவும் கிடையாது. செல்லை ஆன் பண்ணி கையில் கொடுத்தா அதுவே சோத்தை அள்ளி அள்ளி போடுது. இதான் இன்னைக்கு இருக்கிற நடைமுறை. குழந்தையா இருக்கிற போதே செல்லை கையில கொடுத்து சமாதானப்படுத்திட்டோம், அழுகையை நிறுத்திட்டோம். அவன் வளர்ந்த பிறகு அதை கொடுக்க மாட்டான்னு நம்ம அழ வைக்கிறோம். இன்னைக்கு நடைமுறை தான் சார். நாம தானே கொடுத்தோம். இளமையிலிருந்த நல்லதை பழக்கப்படுத்தினால் செல்லை கொடுக்கறது பதிலாக ஒரு கார்ட்டூன் புக்கை கொடுங்க. அவன் படத்தை முதல்ல பார்க்கட்டும், அப்புறம் படிக்க ஆரம்பிக்கட்டும். எவ்வளவு பெரிய சிறப்பு வரும்ன்றது தான் அந்த நாள்ல எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சி. அந்த முயற்சியும் பயிற்சியும் தான் இன்னைக்கு அரங்கத்தில் உங்களை எல்லாரும் உட்கார வச்சு கேட்பதற்குரிய கேள்வி செல்வத்தையும் அனுபவிப்பதற்கு அது கற்றுக் கொடுத்திருக்கிறது. எவ்வளோ சிறப்பு இருக்குது சார், எவ்வளோ மகிழ்ச்சி இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம காண அடிச்சிட்டோம் சார். இப்போ மனிதன் மனிதன் பேசுறதே கிடையாது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாமே மெஷின் லைஃப் வச்சிருக்கிறான் சார். வந்தவாசி பக்கத்தில் ஒரு ஒரு அதிகாரி சார், நான் யார் எவருன்னு சொல்லலை. அவர் எப்பயுமே சில பேர் மனிதர்களுக்கு வாழ்க்கையை எப்படி கொண்டாடுறதுன்னு கூட சில நேரங்களுக்கு கிளாஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அது அனுபவமாக தான் எங்கள் நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாழ்க்கை என்பது அனுபவத்தினுடைய வழி வழியாக வருவது தானே சார். இன்னைக்கும் இந்திய குடும்பங்கள் சிதறாமல் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் வகுத்த குடும்ப அஸ்திவாரம் தான், சாதாரணமானது இல்லை அது. ஆனால் தான் ஹிலாரி கிளின்டன் இந்த இந்தியாவை சுற்றுப்பயணத்தை முடிச்சுக்கிட்டு தன் நாட்டுக்கு போகிற போது இந்திய குடும்பங்கள் கோவிலாக இருப்பதை நான் பார்த்தேன் என்று பெருமையாக எடுத்து சொன்னார். இது உறவுகளின் கட்டமைப்பால் பின்னி பிணைந்த நாடியா இந்த நாடு. இன்னைக்கு உறவுகளை கூட நமக்கு வழி இல்லாத போச்சு. ஒரு பையன் ஒரு பொண்ணை வச்சுக்கின்னு நம்ம படாத பாடு பட்டு கிடக்கும். ஏழு எட்டு பசங்களை வச்சுன்னு அம்மா அப்பா ஈஸியாக வளர்த்தான் சார். இன்னைக்கு ஒன்று வச்சுக்கின்னு அவன் அவனும் உபத்திரமாக நினைக்கிறான், கஷ்டப்படுறான் சார். அப்பப்போ சொல்லுவேன் நான், யூடியூப்பில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். எங்கள் பெரியப்பாவுக்கு பதினாறு பசங்க சார். யாரோ ஒருத்தன் கல்யாணத்தில் வாழ்த்திட்டு இருக்கிறான், அந்த வாழ்த்து ப பழிச்சு போச்சு. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு அந்த ஆள் பதினாறையும் பெற்றுட்டார். இத்தனைக்கு அவர் போஸ்ட் மாஸ்டர், வெளியிலையும் டெலிவரி உள்ளேயும் டெலிவரி. பத்து ஆம்பளை பிள்ளைங்க, ஆறு பொம்பளை பிள்ளைங்க சார். எந்த பையனுக்கு என்ன பேருன்னு அவருக்கு தெரியாது. யாராவது ஒரு பையனுக்கு யாராவது வந்து என்ன பேருன்னு கேட்டால் எங்கள் பெரியம்மாவை கூப்பிட்டு கேட்பார், அந்த எட்டாம் நம்பர் பையனுக்கு பேர் சொல்லுன்னுவார்.
என்ன அருமையாக இருந்தது சார். வாழ்க்கையே ஒரு சுவையாக இருந்தது, சுமையாக இல்லை, சுகமாக இருந்தது. இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கும் கணக்கு போடுறோம் சார். அதை வாங்கணும், இதை வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். மன மகிழ்ச்சி என்பது வெளியில் கிடையாது, மனசுக்குள்ளே தான் நாம் உருவாக்குகிற வல்லமையை பொறுத்து தான் அந்த மகிழ்ச்சியை நம்ம வாழ்க்கையை சிறப்பாக்கும், செம்மையாக்கும். அதில் என்றைக்குமே நம்ம வந்து ஒரு ஒரு வாழ்க்கையினுடைய உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டால் உன்னதமான ஒரு பெருமிதத்தை நாமும் பெறலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். எல்லாத்தையும் ரசிங்கன்ற நான் அன்றைக்கி கூட டி நகர் ரங்கநாதன் தெருவில் ஆடி மாதம் கணவனும் மனைவியும் அப்படி உள்ளே போகிறாங்க கூட்டத்தில். அப்படி போகும்போது அந்த அம்மா சொல்லிச்சு திடீர்னு, ஏய்யா ரெண்டு மூணு சட்டையை தான் நீ மாற்றி மாற்றி நாலு வருஷமாக போட்டுங்கிற, மனசே கஷ்டமாக இருக்குது, உனக்கு சட்டை வாங்கி எத்தனையோ நாலு வருஷம் ஆகி போச்சு, வா வந்துட்டோம் கடத்தெரு பக்கமாக, உனக்கு ஒரு சட்டை வாங்கி கொடுக்குறதா முடிவு எடுத்துட்டேன் வான்னு. அவனுக்கு தாங்கலை சார் மகிழ்ச்சி. இப்பயாவது என்னை நினச்சேன்னு சொல்லி படியேறுறான் சார் ஜவுளி கடையில். அதில் போர்டு வச்சுக்கிறான் சார், மூணு பட்டு புடவை எடுத்தீங்கன்னா ஒரு சட்டை எனாம்னு இருக்குது சார். அவனே சந்தோஷப்பட்டான், ஆஹா இதையாவது நீ வாங்கி தரிய பரவாயில்லை. அதாவது எப்பயுமே ஒன்று ஒருவருக்காக ஒருவர் கரைந்து போகிற வாழ்க்கை தான் வாழ்க்கையில் உயர்ந்த வாழ்க்கை. இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈகோ, நீயா நானா, நானும் சம்பாதிக்கிறேன் நீயும் சம்பாதிக்கிறேன். ஏன்னா அதனால தான் அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணிட்டு நான் கோயிலுக்கு போனாங்க. இப்பெல்லாம் கோர்ட்டுக்கு போகுது சார். நிறைய பிள்ளைகள் கோர்ட்டுக்கு போகுது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயும் ஆயிரம் கேஸ் வருதான் சார், விவாகரத்து கேஸு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அன்றைக்கி கூட ஒரு ஜட்ஜ் ஐயா சொன்னார், விவாகரத்தில் விரும்பின ஒருத்தனை கூண்டில் நிற்கிறான், டே மறுபடியும் பேசி பாடுறான், பத்து வருஷம் வாழ்ந்த குடும்பம் தாண்டா நீயும் உன் மனைவியும், திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் பேசி பாடுறான். இல்லையா நீங்கள் எழு தீர்ப்பு எழுதிருங்க, தீர்ப்பு எழுதுனா உங்களுக்கு சங்கடம் வந்துட போகுதுடா, பத்து வருஷம் அவங்க கூட வாழ்ந்தா அதை விடவா ஒரு சங்கடம் வரப்போகுது, நீ எதை வேணாலும் எழுதுன்னா, நான் எழுதுனா நீ வருத்தப்படக்கூடாதுன்னார். நீ எழுது சாமி, எதை பற்றியும் வேணாலும் எழுது, கவலைப்படலைன்னா. சரின்னு தீர்ப்பை படித்தார் சார். வர்ற மாதத்துலேருந்து உன் சம்பளத்தில் பாதி ஜீவனாம்சமாக கொடுக்கணும்னு எழுதினார். மனசு விட்டு சிரிச்சான் சார் அவன். இதை கேட்டு நீ அதிர்ச்சி அடைவேன்னு நான் நினச்சேன், அது எப்படா சிரிக்கிறேன்னாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, பத்து வருஷமும் முழுசாக கொடுத்துன்னு இருந்தேன், அடுத்த மாதத்துலேருந்து எனக்கு பாதி கிடைக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குறேன்னு தெரிஞ்சுதான் நான் அஞ்சு வருஷத்துக்கு முந்தைய பதிவு பண்ணியிருப்பேன்னா. அவனுக்குள்ள அவ்வளோ பெரிய பூகம்பம் இருக்கிறது அவனுக்கு அப்போ அவருக்கே அப்போ தான் தெரியும். எங்கள் ஊர்லேயே ஒரு அஞ்சாறு தெருவு தள்ளி ஒரு புருஷன் காணாமல் போட்டான் சார். காணாமல் போட்டவனே அந்த அம்மா கவலையே படலை. டெய்லி போகுது, மார்க்கெட்டுக்கு போகுது, காய்கறி வாங்குது, குடும்பத்தை இயல்பாக நடத்துது. இயற்கையாக நடத்தும் போதே தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து வார்டு கவுன்சிலர் தலைமையில் போய், ஏம்மா ரெண்டு நாளாக உங்கள் வீட்டுக்காரன் காணான்னு ஊரே புலம்புது, நீ எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கிற, எங்கள் கிட்ட கூட சொல்லாமல் இருக்கிற, போலீஸ்லையும் சொல்லாமல் இருக்கிற, என்ன பண்ண, ஏதோ ஒரு முயற்சி எடு, என்ன பண்ணணுன்றீங்க இப்போ ஒரு பேப்பர்லேயே அது விளம்பரம் கொடுமான்னு. மறுநாள் காலையில் அந்த அம்மா பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருது சார், காணவில்லைன்னு போட்டு அந்த அம்மா போட்டோவை போட்டு வச்சுக்குது.
எல்லாரும் மறுபடியும் போய் சண்டை போட்டாங்க சார். அப்பதான் அந்த அம்மா சொல்லிச்சு, நான் காணாமல் போனது தெரிஞ்சால் அந்த ஆள் தானா வீட்டுக்கு வந்துடுவான், அதனால தான் நான் இப்படி ஒரு தந்திரம் பண்ணேன்னுச்சு. அதனால் அவங்க அவங்களுக்குள்ள ஆயிரம் ஆயிரம் போராட்டங்கள். போராட்டம் இல்லாமல் பூந்தோட்டமான வாழ்க்கை கிடையாது. யாருக்கும் பூகம்பத்துக்கு பிறகுதான் அமைதி வரும், புயலுக்கு பின்னதான் நல்ல மழை வரும். அதனால் வாழ்க்கையில சில சில சிக்கல்கள் வரத்தான் செய்யும். அந்த சிக்கலுக்காக துவண்டு போகிறவன் வாழ்க்கையிலே தோர்ந்து விடுவான். தூக்கி எறிங்க, மனசுல ஒரு தைரியப்படுத்துங்க. கோயம்புத்தூர்ல ஒரு பையன், நம்ம பெற்றோர்களாக இருக்கிறதுனால சொல்ல வரேன், கோயம்புத்தூர்ல ஒரு பையன் நீட் எக்ஸாமினேஷன்ல மார்க் குறைச்சு சார், ஃபெயில் ஆயிட்டான். அவங்க அப்பா ரொம்ப கனவு கண்டார், கற்பனையில் இருந்தார், இவனை ஒரு மருத்துவராக பார்க்க போறோம்னு நினைச்சார். ஆனால் அவன் வந்து தோத்துட்டான், ஃபெயில் ஆயிட்டான், சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிட்டான் சார். உலகத்திலே ஒரு விஷயத்தை சொல்லுங்க, தாழ்வு மனப்பான்மையை விட தற்கொலை உலகத்திலே கிடையாது. தாழ்வு மனப்பான்மையை நம்ம எடுத்துட்டோம்னா அவன் பெரிய சிகரத்தை தொடுவான். அப்போ அந்த தாழ்வு மனப்பான்மையில போய் சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிட்டான். ஊரே திரண்டு அவனை கேட்குது சார், வேணாம் வேணான்னு தடுத்து நிறுத்துது, கேட்கல. ஆனால் அப்பா கடைசியில் போய் கெஞ்சி கூத்தாடி இப்படியே கூட்டுன்னு வந்துட்டார். ஆனால் அந்த பையனுடைய மனநிலை மாறல சார். அந்த நேரத்துக்கு அவனை காப்பாத்திட்டாரே தவிர அவன் முகத்துல பழைய இயல்பு வரல. அவங்க அப்பா பார்க்கறாரு, இயல்பா பேச மாட்டான், ஒதுங்கி ஒதுங்கி உட்காடுறான், என்ன பண்றதுன்னு பார்த்தாரு. ஒரு மாசம் போச்சு, அவன் அழுத்தம் போகல. கை பிடிச்சிக்கிட்டார், வாடா இன்னைக்கு நம்ம காட்டுக்கு போவோம். ஒரு ஏக்கர் நிலம், அந்த ஒரு ஏக்கர் நிலத்துல பருத்தி பயிரிட்டு இருக்காரா சார். அந்த பையனை வச்சுக்கிட்டே அப்படி ஒரு ரவுண்டு சுத்தி வந்தார். சுத்தி வந்து கார்னர்ல ஒரு செடி பூச்சடிச்சு போய் நின்னுது. அப்ப அந்த தோட்டக்காரரை கூப்பிட்டு, அந்த பணியாளரை கூப்பிட்டு, இந்த பருத்தி செடி மொத்தம் கொளுத்திடுன்னார். ஒரு ஏக்கர் பருத்தியும் கொளுத்திடுன்னார். அப்பதான் பையன் கேட்டான், என்னப்பா என்ன நீ விவரம் தெரியாத பேசுற, ஒரு செடி தானே பழுதாயிருக்குது, அதுக்காக நீ தோட்டத்தையே கொளுத்த சொல்ற? அப்பதான் அப்பா பேசினார், நீ கூட ஒரு முறை தாண்டா ஃபெயில் ஆன, அதுக்காக வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறியே, இது எந்த வகையிலடா நியாயம்னார் பாருங்க. மனச்சுமையிலிருந்து விடுபட்டான் சார், மார்க்கம் கிடைத்தது. கவலைப்படாதப்பா, நீ நினைத்த அளவுக்கு நான் உயர்கிறேன்னு மறுபடியும் மனிதனாக மாறினான் என்றால் எந்த மாற்று மருந்தும் நம்மிடத்தில் இருக்கிறது சார், நமக்குள்ளே இருக்கு. நம்ம மனசு நம்ம கிட்ட இருக்கணும் சார். நம்முடைய மனம் எப்பொழுதும் களங்கத்திற்கு ஆகாமல், கலவரத்துக்கு ஆளாகாமல், பிரச்சனை மூட்டைகளை சுமக்காமல் மகிழ்ச்சியை மட்டுமே சுமப்பதற்கு தயாராக மாறிவிட்டால் உண்மையிலேயே மார்க்கங்கள் நாம் அடுத்தவங்க சொல்லணும் இல்லை, நமக்குள்ளே அது உதயமாகும். உன்னை சொல்லி நான் நேரத்தின் அருமை கருதி நிறைவு செய்கிறேன். அன்புக்குரியவர்களே, அன்பானவர்களே, ஒரு இருபது முப்பத்த முப்பது ஆண்டுகளுக்கு முந்தி நான் திருப்பதிக்கு போயிருந்தேன் தரிசனத்துக்கு.
அப்போல்லாம் என்னை யாருன்னு தெரியாது. இப்போ கொஞ்சம் சில பேர் தெரிஞ்சதுன்னா உள்ளே கூப்பிட்டு போடுறான், அது வேற விஷயம். தெரியாது. ஏகப்பட்ட கூட்டம். பத்து ஷெட்டு சார், பத்து ஷெட்டு. ஒரு ஷெட்டில் ஆயிரம் பேர். ஒன் ஹவர் ஆகும் தரிசனத்துக்கு. பத்தாவது ஷெட்டில் உக்காந்துங்கிறேன் நான். ஏடுகுடலவாடா வெங்கட்ராமனா கோவிந்தா ராமா வரதா அப்படின்னு பத்து மணி நேரமாக குரலை கொடுத்து இப்போ நேரம் போகணுமில்ல, அப்படியே கோ நாமாவளிகள்லாம் சொல்லி கோஷம் போட்டு ஓம் நமோ நாராயணான்னு எட்டு எழுத்து மந்திரத்தெல்லாம் ஆத்தாத்மா சொல்லி என்னென்னமா பாசுரங்கள் பாட்டெல்லாம் சொல்லிட்டு பத்து மணி நேரம் ஓடி போச்சு. கடைசியில் எங்கள் ஷெட்டை திறந்தான் சார். ஆர்வமாக உள்ளே போனோம். திருப்பதிக்கு போனவங்க நல்லா நினைவில் வச்சுங்க. அப்படி உள்ளே போன உடனே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே அப்படி லெஃப்டில் திரும்பினோம்னா ஜெகஜோதியாக பெருமாள் இருப்பார். நாம் அதுக்கு முன்னாடி என்னென்னமோ லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்போம், இதை இதை என் பெருமாள் கிட்ட வேண்டணும்னு. அங்கே போய் ஒன்றும் வேண்ட மாட்டோம். அப்படியே ஜரகண்டின்னு தூக்கியாந்து வெளியே போட்டுருவான். அவரை பார்த்ததே போதும்னு நம்ம திருப்தியாக வெளியில் வந்துடுவோம். யாருமே வேண்டந்த நினச்சதை வேண்டாம் வரலாறே கிடையாது. அப்படி வெளியில் வந்துடுவோம். ஆனால் நான் அவரை பார்க்கணும்னு பெருமாளுக்கு அந்த ஜெகஜோதி ஜோதி தரிசனத்தை பார்க்கறேன்னு உள்ளே போகும்போது அப்போ சும்மா போகக்கூடாதா, கோவிந்தான்னு ஒரு சவுண்டு கொடுத்தா அப்படி நிமிந்தம் பாரு, இந்த கண்ணு மேலே பாஞ்சுது. எவனோ கை கேட்டின தூரத்தில் ஜெயந்தி I love யூன்னு எழுதிட்டு போட்டுக்கிறான் சார். இந்த கண்ணு அதை படிச்சுது, இம்மிடியட்டாக மூளைக்கு மெசேஜ் அனுப்பிட்டுது. மூளை யோசிக்குது, யாரந்த ஜெயந்தி, அவ காதல் நிலையேறாதனால் தானே பெருமாள் கிட்ட வந்து வேண்டி இருக்கிறான். பெருமாள் அனுகிரகம் பண்ணாளா பண்ணாரா இல்லையா, அந்த காதல் நிறைவேறிச்சா இல்லையான்னு நினைச்சேன் சார். பெருமாளையே பார்க்கல தூக்கி அந்த வெளியே போட்டான் சார். பத்து மணி நேரமா மனசு என் மனசு என்கிட்ட இருந்ததுனால பெருமாள் என் மனசுல இருந்தாரு. பத்து நிமிஷம் என் மனசை ஜெயந்தி கிட்ட அடமானம் வச்சதுனால எனக்கு பெருமாளே காண முடியல, பெருமாளே பார்க்க முடியலன்னா உலகத்துல நம்ம மனசு நம்ம கிட்ட இருக்கட்டும் சார். கலகலப்பா இருங்க சார், நண்பரிடத்துல நல்லா பேசுங்க சார், சிரிங்க சார். நடந்த கவலையை சொல்றான்னு கேட்காதீங்க, நான் நடந்த கதையை கவலையை சொல்லட்டுமான்னு சொல்லாதுங்க. கவலைகளை பகிர்ந்து கொள்ளாங்கள், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள். மனம் வாய்மையும் தூய்மையும் ஆளாகும். யாருக்கு பிரச்சனை இல்லை சார். ராத்திரி ஒன்றரை மணிக்கு வாழ்க்கையில ஒருத்தன் கா காசு இல்லைன்ற குறைய தீர்க்கிறதுக்கு ஒன்றரை மணிக்கு போய் முத முத திருடுற தொழில் அன்னைக்கு தான் சார் தொடங்கினான். திருடியாவது பிழைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போனான். கட்டிலில் படுத்துங்கிறான் அந்த வீட்டு முதலாளி. காலாண்டியும் தலையாண்டியும் போய் அமைதியாக தேடினான் சார். அந்த ஆள் வீட்டுக்காரன் கையை பிடிச்சிக்கினான், தொழிலுக்கு புதுசாடா, இன்னைக்கு தான் அது ஆரம்பிச்சான்னா. தெய்வமே எப்படி கண்டுபிடிச்ச, உண்மையிலே இன்னைக்கு தான் இந்த தொழிலே ஆரம்பிச்சேன்னா தெய்வம் யா நீன்னா. அது இருக்கட்டும், எந்த ஆம்பளை கிட்டடா பீரோ சாவி இருக்கும், என்கிட்ட வந்து தேடுறியே முட்டா பையில, அதோ பத்துங்கிற பாரு என் வீட்டுக்காரி, அவள் காலுங்க தலகாணி இருக்கு, தலகாணிங்க இருக்குதுடா, அதை எடு, அதை நான் அவளை எழுப்பாத நான் பார்த்துக்கிறேன். மூணு நாளாக முருகனை வேண்டிங்கிறேன், முருகனே உன்னை அனுப்பி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். போ மெல்ல தெர, மரபீரோவை தெர, மூணாவது தட்டில் முந்நூறுரூபா இருக்குது, அதை எடு, கஷ்டப்பட்டவன் இரநூறு எடுத்துக்கோ, போகும்போது ஒரு நூறுரூவா கொடுறானா சார். அந்த வந்த திருட வந்த திருடனே அழுது அழுதுட்டான் சார். நீ ஏன்டா தம்பி அழுகிறேன்னு, ஒரு நான் வெளியில இல்லாம கஷ்டப்படுறேன், நீ வச்சுக்கினே வீட்டு உள்ள கஷ்டப்படுறியாடா, என்னை விட கொடுமையான பாவம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி முந்நூறு ரூபாயும் எடுத்து அவன் கையிலேயே கொடுத்துட்டான் சார். அந்த அவங்ககிட்ட நீயே வச்சுக்கண அண்ணா, நீயே வச்சுக்கண ஏன்டா தம்பினா, ஒரு ஆம்பளை கஷ்டம் ஒரு ஆம்பளைக்கு தான்டா தெரியும், நீ வச்சுக்கடான்னு சொல்லிட்டு அவன் சொன்னான், இல்லடா இது உன் உன்னை நான் உண்மையிலே தப்பாக நினச்சிட்டேன்னா அண்ணா, இன்னையிலேருந்து நீ நானும் அண்ணன் தம்பி, உனக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் எனக்கு ஒரு போன் அடி, நான் உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னே, உள்ளே இருந்துக்கினே எவ்வளோ கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொன்னான்னா நம்ம கஷ்டத்துக்கும் ஒரு நிவாரணம் தீர்வு ஒரு நாளைக்கு யார் மூலமாவது கிடைக்கும்னு நம்புங்க. வாழ்க்கை ஒளிமயமாகும், இன்பமயமாகும். நன்றி, வணக்கம்.
அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையை உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையை உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையை உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர.
அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட். வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர.
அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர. அவையரின் தாராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர் முயூவ விளக்க உரை. சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவை களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். தூ செஞ்சொல் பொருள் வெளிப்படையான சொல் தாய் இலக்கணச் சொல் யூட் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு வேறொன்றை உணர்த்தும் சொல் ஊர் தூங்குகிறது. குறிப்புச் சொல் வெளிப்படையான பொருளை விட்டுவிட்டு குறிப்பால் வேறொரு பொருள் தருவது பொன்காக்கும் பூதம் அவன் ஆகிய சொற்களின் கூட்டத்தை அறிந்த மனத்தூய்மையே உடையவர். தமக்கும் மேலான கல்வியாளர.